நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி மூன்றாயிரம் பேர் திமுகவில் இணைகிறார்கள் என்ற ஒரு செய்தியானது நேற்றைய தினம் நடந்தது. அது மட்டுமல்லாது அண்ணா அறிவாலயத்தில் இந்த ஒரு விழாவானது நடந்தது என்ற ஒரு செய்திகளும் வெளிவந்தது. இது மட்டுமல்லாது தற்பொழுது திமுகவில் இணைந்த நபர் என்ற ஒரு புகைப்படமானது தற்பொழுது செய்தியாக வலம் வந்து கொண்டிருக்க, இவர் மூன்றாவது முறையாக திமுகவில் இணைகிறார் என்பதுதான் மிகப்பெரிய உண்மையாக இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் மூன்றாயிரம் பேர் இந்த திமுகவில் இணைந்தார்கள் என்று கூறியது மிக மிக பொய்யான செய்தி என்ற தகவலும் நேற்றைய தினமே வந்தது. அதில் பாதி நபர்கள் கூட நாம் தமிழர் கட்சியில் இல்லை என்றும் இணைந்தது அனைவருமே பலரும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இருநூறு பேர் கூட இல்லாத இந்த ஒரு விழா நேற்றைய தினம் நடந்தது. தற்பொழுது திமுகவில் இணைந்த இந்த ஒரு நபர் மூன்றாவது முறையாக திமுகவில் இணைகிறார் என்றும் இவர் பல மோசடிகளை செய்தவர் என்றும் தற்பொழுது செய்தியானது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திமுகவினர் பல நாடகங்களை நடத்தி வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் இவர் மூன்றாவது முறையாக இணைந்தது தற்பொழுது பலரும் திமுகவில் இணைந்து வருகின்றனர் என்ற ஒரு பொய்யான செய்தியை திமுகவினர் பரப்பி வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மீண்டும் மீண்டும் திமுக தற்பொழுது அசிங்கப்படுகிறார்கள் என்ற கோணத்திலும் பலரும் பல கருத்துக்களையும் தற்பொழுது வெளியிட்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாரும் விலகவும் இல்லை, திமுகவில் இணைய இணையவும் இல்லை என்பதுதான் உண்மையான செய்தி.